Namaskar. Hinda Dayabhushan மெனத் தயா மெனத்த சொம்மு. இக்க சொக்கொட் தெல்ல கோன அவர மென்கானுகு தெல்ல உதவி கெரை தெல்ல ஹால் அவங்க காயச மெனத்தப்புற எல்லாமாம் சங்கரியா தமிழுமும் அருளுடைமை மெனரியா. தெல்லக தலைப்புமு காய் கீத்ச மெனதி அல்லல் அருளாள்வார்க்கு இல்லை வளிவழங்கு மல்லல்மா ஞாலம் கரி. தெல்ல மாமு அவர் வத்தாம் கோன மெனதி dayavaanuk ஹிம்ச அவன் ஜுட்னா. dayavaanuk ஹிம்ச அவன் ஜுட்னா வரதேனு மாட்சி மகாமேதினி சாட்சி. மாட்சி மகாமேதினி மெனத் எல்ல புலோக் சுக்கு மாட்சிமா பொந்தைய மாட்சிமா ஹொய எல்ல புலோகம் இக்க ஜீவன் ஜிவரியாமி காய் காய் தினுஸ் ஜீவன் ஜிவரியா தெல்ல மாமு காய மெனதி எல்ல புலோகமு எல்ல மாதிரி மாட்சி மகாமேதினி மொட்ட ஒண்ட புலோகெல்ல மாட்சி ஹொய முஞ்ச ஹொய எல்ல ஒண்ட பிளானட் எர்த் எல்ல ஒண்டதக சாட்சி விட்னஸ் தெல்ல சாட்சி காய எல்ல புலோகம் வரதே வரசத்தை எல்ல புலோகம் வரதேனு மாட்சி மகாமேதினி சாட்சி. காக எல்ல வரதேனு மனைய சுந்தூர்தேனு பனிதேனு ஹுளதேனு மென்றவாய் வரதேனு மெனைய காக மெனதி எல்ல வர செத்த ஹாலி எல்ல புலோகம் அஸ்கி ஜீவன் ஜீவத்த முசை. அவங்கோ ஆமி சுவாசம் கெரராசி எல்ல காய பஜே அவங்கோ பிராணம் தெல்ல வராவாடு அவங்க பிராணம் அப்பத்த முசை. எல்லா மாதிரி செத்த உண்ட புலோக் தெவளு காய் கெரை எல்ல புலோகு காய முக்கியம் அவங்கோ மெனத்த புலோகு களாய். தேலஹால் காய் மனரே மெனதி ಎಲ್ಲಡು dayavaan கன் துமி சேமல்லுவோ மென்கானுகு தெரும் தேத்தே ஜீவனுகு சந்தோஷ் கரತ್ತೆ கொங்கி துன கரತ್ತೆ நீ நன்ன உண்ட மிங்கிரி மெனிக்லெந்து அஸ்கிதங்க ಚೊಕ್ಕಟ್ ಸೀಲತ್ತೆ உதவின் தயான் மெனதி உதவின் கரತ್ತೆ தெங்கோ கருணகன் ரஹತ್ತೆ இச மாதிரி உண்டன சேமல்லுவோ தெல்ல மாற உண்டத்தெகோ dayavaan மெனறிய பலவான் அங்குனு காய் மெனனு ஸ்ரேஷ்டவான் மெனத்தர மாதிரி இல்லை dayavaan. dayavaanukku ஹிம்ச அவன் ஜுட்னா தெக ஹிம்ச மெனத்தை உண்ட கெஷ்டம் மெனத்தை ஹித்தி மள்ளி தெக அவுனா ககஹாலி எல்ல புலோகமு ஆமி சாராஸ் கோன வரதி எல்ல புலோக அவங்க பூரா ஜீவடரஸ் தெல்ல மாதிரி தென சேத்த ஹாலி எல்ல புலோக் தெக ಚೊಕ್ಕಟ್ சீலை தெக கெஷ்ட மரத்தை அவுனா எல்லாம் செல்ல திருக்குறளும் தாத்பரியம்.
காய்மன ராஸ்மனதி dayavaanuk ஹிம்சவன் ஜுட்னா வரதேனு மாட்சி மகா மேதினி சாட்சி. ಎಲ್ಲ ಹಿಂಸ ಅವನ್ ಜುಡ್ನ ಮೆನತೆ ತನು ಹಿಂಸವನ್ ಜುಡ್ನ ಮೆನಿ ಚೆಚ್ಚಿಲಿಕ್ಕಿರಿಯೋ ಕಾಮನ ತಲೆ ತಾಳೆ ತೆಟ್ಟೋಹನ. ಸೊ ತೀನ್ ತೀನ್ ಸಿಲಬಸ್ ಅವನು ಮೊದಲ ಚಾರ್ ವತಾಮ್ ತೆಗುಚಿ ತೆಲ ಸಿ ಹಿಂಸವನ್ ಮೆನ್ರಾಸ್ dayavaanuk ஹிம்சவன் ஜுட்னா வரதேனு மாட்சி மகா மேதினி சாட்சி. தன்னு.